Hello friends, welcome to Kadambam. இன்றைக்கி மிளகு ரசம் வைக்க போகிறேங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு தொண்டை வலின்னு சொன்னாருங்க. அதனால் கொஞ்சம் மிளகு ரசம் வச்சு கொடுக்கலான்ட்டு என்ன பண்ணேன், புளி, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டு புளியை ஊற வச்சுட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு தாங்க இதுக்கு ஹைலைட்டே. அதனால் கொஞ்சம் மிளகு நிறையா போட்டு, சீரகம் கொஞ்சம் கம்மியாக போட்டு, கொஞ்சோண்டு பூண்டையும் அதில் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போது புளியை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டேங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு காஞ்ச மிளகாயும் கிள்ளி போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது புளி பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த புளியை நல்லா கரைச்சி விட்டுக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு கொத்தமல்லியை நல்லா பொடிசாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு தக்காளி எடுத்து அதையும் அந்த புளியோடு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கிறேன். இப்போது ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் கடுகும் கொஞ்சோண்டு வெந்தயமும் எடுத்துக்கிறேன். வெந்தயம் போட்டு பொரித்து தாளிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போது அந்த மிளகு சீரகம் அ அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதுவையும் அதில் போட்டு தாளிக்கிறேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளிக்கிறேன். அந்த தாளித்ததை எடுத்து அந்த கரைச்சி வச்ச புளியில் ஊற்றுறேன்.
Thanks so much for saving me.
இப்போது ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை என்ன பண்ணணும்னா ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் நுர கூடி வரும்போது அந்த ஸ்டேஜில் இதை நிறுத்தணுங்க.
I didn't think I could save anyone.
இப்போ பாருங்கள், ரசம் நுர கூடி வந்துடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. ரசத்தை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. இது கோல்டுக்கு, தொண்டை வலிக்கெல்லாம் சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், தொண்டைக்கு நல்லா இதமாகவும் இருக்குங்க.